திருக்கழுக்குன்றப் பதிகம். பிணக்கிலாத பெருந்துறைப் பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும். துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கு இலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலேயே. உலகில் முழுமுதல் பொருள் நீ ஒருவனே என்னும் கருத்துக்கு மாறுபாடான கருத்து யாதொன்றும் இல்லாதவாறு உலக உயிர்கள் அனைத்தும் உன்னை ஏற்று வழிபாடு செய்யும் தலம் திருப்பெருந்துறை. அங்கு எழுந்தருளியுள்ள தலைவனே, உன் திருப்பெயர்களை எப்போதும் பேசி புகழ்கின்றவருக்கு ஒப்பற்ற இன்பமே எதிர்வரும் நாட்களில் இனி வேறு யாதும் எய்தாது. எம் தலைவனே, வற்றிப்போதலின்றி மீண்டும் முளைப்பதற்குரிய பக்குவ நிலை எய்திய வித்து போல யான் மீண்டும் பிறவி எய்துவதற்குரிய வினையினேனை அவ்வாறு பிறவாமல் இருத்தற்கு ஏதுவான இருவினை ஒப்பு என்னும் நிலையை எய்தச் செய்து இன்ப துன்பங்களாகிய நல்வினை தீவினைகளின் பயனை சமமாக பாவித்து ஏற்று அனுபவித்த வினைகள் இரண்டையும் வேருடன் ஒழித்து பின்னர் திருக்கழுக்குன்றத்தில் எனக்கு உன் எண்ணற்ற திருக்கோலங்களைக் காட்டி அருள் செய்தாய். பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனேன் உனைச் சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டுவர்க்கும் வாணிச்சியின் ஆதரவற்ற நிலை அறிந்து அவளுக்கு உதவுவான் வேண்டி அவள் கூலியாக கொடுத்த பிட்டிற்காக மண்வெட்டி சுமக்க இசைந்து அதன் விளைவாக பிரம்படியும் பட்டு துன்புற்ற பித்தனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள இறைவா, உலக வாழ்வின் சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்படாத குற்றம் பல செய்தவன் நான்.
உன் திருவடி மலர்களில் சரண் அடையாதவன் ஆனேன். ஞான வடிவினனே, சிவலோகநாதனே, சிறிய நாயினும் கீழான இயல்பினை உடையேன் நான். தீய ஒழுக்கங்களில் ஈடுபட்டுள்ள கடையனேன் என்னையும் ஆட்கொள்ளுதல் பொருட்டு திருக்கழுக்குன்றில் என்முன் உன் திருக்கோலங்காட்டினாய். உன் பேரருள் கருணையை என்னவென்று கூறி வியப்பேன்.
மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன். வினை கேடனேன் இனிமேல் விழைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன். கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலேயே.
செய்வகை அறியாது மனக்கலக்கமுற்று கிடந்த என் கண்ணீரை துடைத்து என்னை பற்றிய மும்மலங்களையெல்லாம் அகற்றி தூய்மை செய்த திருத்தலம் திருப்பெருந்துறை. அத்தலத்தினின்றும் விலகி வேற்றுப்புலம் வந்தேன். முன் வினைகளின் தாக்கத்தால் கெட்டு அழிகின்றேன். இனி நிகழ இருப்பது இன்னது என்பதை அறியேன். ஒளிவிளங்கும் நின் அழகிய திருவடிகளை எழுந்தருளச் செய்யும் தூய பாதுகாப்பான இடம் எது என அறிய இயலாமல் மனக்குழப்பம் அடைந்துள்ளேன். என்னை மேலும் கலக்கங்கொள்ளாதபடி செய்ய இத்திருக்கழுக்குன்றில் நின் திருக்கோலங்காட்டி எனக்கு அருள் புரிந்தாய். என்னே உன் கருணை இருந்தவாறு.
பூணொணாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நாணொணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேணொணாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வேறு எவரும் மேற்கொள்ள இயலாத பேரன்பு கொண்டு உன் மெய்யடியார் உன் திருவடிகளில் தம் மனத்தை பதித்து நாள்தோறும் உன் புகழ் போற்ற பேறு பெற்றனர். யானோ அந்நிலைக்கு நாணி இவ்வுலக வாழ்வு என்னும் பெருங்கடலில் நடுவே அழுந்தியுள்ளேன். எவராலும் முற்றிலும் போற்ற இயலாத பெருந்தோணி போலும் திருப்பெருந்துறை ஆகிய இத்திருத்தலத்தில் உயிர்கள் முடிவில் அடையும் இடமாகிய உன் திருவடிகளையும் அவர்களுக்கு காட்டி அவ்விடத்தை அடையும் நெறியையும் முறையாக உணர்த்தி அவ்விடம் செல்லுமாறு செலுத்தினாய். திருக்கழுக்குன்றிலே வேறு எவரும் எளிதில் காண இயலாத உன் திருக்கோலக் காட்சியை எளியேனாகிய எனக்கு காட்டி அருள் செய்தாய். உன் திருவருள் பேற்றின் பெருமையை எவ்வாறு புகழ்வேன்?
கோலமேனிவராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
அழகே உருவெடுத்தார் போன்ற மேனியனே, விலைமதிக்க இயலாத ஒளி வீசும் பொன்னே, திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் வேண்டுவார்க்கு வேண்டும் யாவையும் அளவாக மழையாகப் பெய்து வாழ்வளிக்கும் குணக்கொண்டலே, நல்லொழுக்கம் இன்னது என்று சிறிதும் அறியாத என் சிந்தையில் உன் திருப்பாதங்களை வைத்து அருள் செய்த சிகாமணியே, உலகத்தில் உள்ளவர்கள் சான்றாக நான் உன்னை விரும்பினேன். நான் மேன்மேலும் உன்னை விரும்புமாறு செய்த கால தத்துவமே, உன்னையே புகழ்ந்து பாடுமாறு எனக்கு காட்சி தந்தாய். திருக்கழுக்குன்றிலே என்னை ஆட்கொண்டாய். வள்ளலே, உன்னை எங்கனம் மறப்பேன்.
பேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே, ஏதமே பல பேச நீயனை ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலேயே.
திருப்பெருந்துறையில் விரைந்து பாய்ந்து நிலை கொண்டிருக்கும் அப்பெரும் வெள்ளமே, அயலார் முன் யான் உன்னை பற்றி பலவாறு குற்றங்கள் கூறி பேசினேன். அவ்வாறு பேசும்படி ஏன் என்னை படைத்தாய்? சாதல் என்பது எப்போதும் வெறுக்கத்தக்கது. அக்கொடிய சாதலினின்றும் விடுபட உன் திருவடிகளே புகலிடமென்று ஆசையால் பலகாலம் உன்னை புகழ்ந்து நான் சரண் அடைந்தேன். அதன் பயனாக திருக்கழுக்குன்றிலே எனக்கு உன் திருவடிகளைக் காட்டி காட்சியளித்து அருள் புரிந்தாய். நான் செய்த புண்ணியம்தான் எத்தகைய பயன் அளித்தது.
இயக்கிமார் 64 வரை எண் குணம் செய்த ஈசனே, மயக்கம் ஆயதோர் மும்மலப்பழவல் வினைக்குள் அழுந்தவும் துயக்கு அறுத்து எனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர்கழல் தந்து எனை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இயக்கிமார்கள் 64 பேர் என்பர். இக்கலைஞானங்கள் 64இனையும் எண் குணங்களாகச் செய்த சிவபெருமானே, அஞ்ஞானத்தின் விளைவாக ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களும் பழமையானவை மற்றும் வலிமை வாய்ந்தவை. அவை என்னை பழவினைக்குள் அழுத்தி துயர் உறுத்தாதபடி என் தளர்ச்சியை அகற்றினாய். என்னை ஆட்கொண்டு அருள் புரிந்தாய். தூய மலரணைய நினது திருவடியில் என்னை கசங்கச் செய்து இருக்கச் செய்தாய். ஆனால் மற்ற அடியவர் முன்னர் வந்து காட்சி நல்கினாய் இக்கழுக்குன்றினே.